கொஞ்சம் வெளியில் கிளம்பிட்டோமா, ஸோ அதனால் சும்மா கொஞ்சம் நேரம் போடலாம் அப்படின்ட்டு போடுறேன். எல்லோரும் வாங்க பேசலாம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்? ஹாய் பாரதி அண்ணா, வாருங்கள், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Thank you so much Anna, live வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் என் அன்பு தங்கை, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா தங்கம்? சாப்பிட்டியாடா தங்கம்? மச்சான் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my live. Hi வாங்க கேசவன் ப்ரோ, welcome. வணக்கம் வணக்கம் ஜான் அண்ணா, வாருங்கள். Welcome Anna, welcome to my live. எப்படி இருக்கீங்க? ஸோ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஹாய் சதீஷ் அண்ணா, வாருங்கள், வணக்கம். தங்கம் நான் நல்லா இருக்கேன்டா, இப்போ தான் சாப்பிட்டு முடித்தேன். வாடாமா பிரியாணி சாப்பிட்லாம். வாரே வா, பிரியாணியா? சூப்பர் சூப்பர் அண்ணா. என்ன பண்ணுறீங்க தங்கம்? Cute ஆக இருக்கடா. வெளியில் கிளம்பிருக்கேன் அண்ணா, வெளியில் போகிறோம். ஸோ அதனால் தம்பி தூங்கிட்டு இருக்கான். சரி கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணேன். ரொம்ப நேரம்லாம் போட மாட்டேன், கொஞ்ச நேரம். Thank you என்னோட லைவ் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும். மகளுக்கு வணக்கம்மா. சாப்பிட்டாச்சாம்மா? என்ன ஸ்பெஷல்? சாப்பிட்டாண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்பெஷல்? ஹாய் வாங்க பிரசாத் அண்ணா, வாருங்கள். Hi beauty like done. Thank you so much Anna, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும். ஹாய் வணக்கம். சாப்பிட்டாச்சா? சண்டே ஸ்பெஷல் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சண்டேல எதுவுமே ஸ்பெஷல் இல்லைங்க. வெளியில் கிளம்புறோமா, அதனால் இன்றைக்கி சிம்பிளாக தான் சமைச்சோம். ஹாய் வாங்க, welcome. Hi வணக்கம். சாப்பிட்டாச்சா? சண்டே அதான் படிச்சிட்டேனே, மறுபடியும் அதே படிக்கிறேன். சரிடா தங்க, வேலையில் இருக்கேன்டா, நான் போயிட்டு வரேன். ஓகே ஓகே பாரதி அண்ணா, thank you so much Anna. Hello வாங்க, welcome. Sanjeev Anna, welcome to my live. அப்பா நாலாவது லைக் போட்டு விட்டேன் மகளுக்கு. Thank you so much அப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. லைவில் இருக்கும் அனைத்து நண்பர்களும் ஒரு லைக் போட்டு என் தங்கைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி பாரதி அண்ணா, நன்றி. Thank you so much. Hi hello, like போட்டாச்சு, bye. Thank you so much. Live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Bye. Like done five. Thank you so much bro, ரொம்ப ரொம்ப நன்றி. கோ கோவை குணா வாங்க, welcome. Hi அக்கா, ஹாய் அண்ணா, welcome to my live. Selvam bro Thank you live வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல்? அக்கா எப்படி இருக்கீங்க? செல்வம் ப்ரோ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர். ஹாய் ராமச்சந்திரன் அண்ணா, welcome. மகள் சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அக்கா. ஓகே அண்ணா. என்ன ஸ்பெஷல்? லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க.